Director Karthik Subbaraj direct பண்ண படங்கள்லாம் என்னென்ன, அந்த படங்களோட வெற்றி தோல்வி நிலவரம், அதை விட ரொம்பவே முக்கியமாக அந்த படங்களை நம்ம கவுண்டர் பேசிக்கில் பார்க்க போகிறோம். நம்ம கவுண்டரில் பதினோராவது இடத்துல பார்க்க போகிற படம் பெஞ்ச் டாக்கீஸ். ஆக்சுவலி இதை நேரடி படம் சொல்கிறத தாண்டி ஆந்தலஜி படம். ஏன்னா ஒரு ஆறு கதை கொண்ட ஒரு படமாக இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் பெருசாக இந்த மாதிரி ஒரு படம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம கார்த்திக் சுப்புராஜ் ஷார்ட் ஃபிலிம் மூலமாக தான் நிறைய வந்து தமிழ் சினிமாலேயே வந்து பெரிய ஒரு பேர் எடுத்தார். ஆக்சுவலி அதனால தான் வந்து அவர் ஒரு பெரிய டேரக்டராக இருந்தாலும் ஒரு மூணு படங்களை வந்து ஆந்தலஜி ஃபிலிம் ரேஞ்சிலே பண்ணியிருக்காரு, அந்த ஷார்ட் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி. அதுக்கெல்லாம் முன்னோடியான படம் தான் இந்த பெஞ்ச் டாக்கீஸ். பட் பட் தேட்டரில் பெருசாக இது யாருக்கும் தெரியாதுன்றனால நம்ம இந்த ஒரு கவுண்டர் பண்ணியிருக்கோம். நம்ம கவுண்டரில் பத்தாவது இடத்துல பார்க்க போகிற படம் புத்தம் புது காலை. இதுவும் படம் கிடையாது, ஆந்தலஜி ஃபிலிம் தான். இந்த கொரோனா டைம்ல நிறைய பெரிய டேரக்டர்லாம் சேர்ந்து ஒரு ஆந்தலஜி ஃபிலிமா ஒரு நாலஞ்சு ஸ்டோரி எடுத்திருந்தாங்க. அதை நம்ம கார்த்திக் சுப்புராஜும் அவரோட ஆஸ்தான நண்பர் கதாநாயகன்ட்டே சொல்லலாம் அவரை பொறுத்த வரைக்கும். ஸோ பாபி சிம்ஹா வச்சு இந்த ஒரு படத்தை எடுத்திருப்பாரு. படம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும்னு வச்சுங்க. ஆக்சுவலி அந்த புத்தம் புது காலை சீரிஸ்ன்றது ரொம்பவே சுமாரான சீரிஸ் தான். நம்ம கார்த்திக் சுப்புராஜோட அந்த ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேனோட போயிருக்கும். எனிவே இது ஓடிடிக்கு வித்துட்டாங்க. ஸோ லாபத்துக்கு தான் வித்துருப்பாங்க. அதனால தான் நம்ம பெஞ்ச் டாக்கீஸ் தேட்டரில் வந்தது. ஸோ அதை விட இதை வந்து டாப்ல கொடுத்துருக்கோம். நம்ம கவுண்டரில் ஒன்பதாவது இடத்துல பார்க்க போகிற படம் நவரசா. இதுவும் படம் கிடையாது, ஒரு ஆந்தலஜி ஃபிலிம்ஸ் இல்லை வெப் சீரிஸ் இந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஒரு ஒன்பது டேரக்டர் சேர்ந்து வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஷார்ட் ஸ்டோரி மாதிரி தான். ஆக்சுவலி இல்லை இலங்கை சம்மந்தப்பட்ட அந்த ஒரு கதையை வந்து இவர் பண்ணியிருப்பாரு நினைக்கிறேன், பீஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு கதைகளம்ன்றது வந்து கொஞ்சம் நல்லா தான் பண்ணியிருப்பாரு. நம்ம கார்த்திக் சுப்புராஜோட அந்த இதெல்லாம் தாண்டி இலங்கை பிரச்சனையை வந்து இங்கே கையில் எடுத்து அதுக்கான ஒரு இது நல்லாவே கொடுத்துருப்பாரு. ஸோ ரிவ்யூ ரேஞ்சிலேயும் வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் எடுத்தது. ஆனால் ஓவராலாக அந்த நவரசா சீரிஸ்ன்றது ஒரு பெரிய ஹிட் சீரிஸ் சொல்ல முடியாது. ஆனால் பெரிய ப்ராப்ளங்கள் நிறைய பேர் இருந்தனால இது நல்ல ஒரு ஃபேமஸாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் இந்த ரெண்டு சீரிஸுக்கு மேலே நம்ம இந்த ஒரு சீரிஸை வச்சிருக்கோம். இதுவும் வந்து ஓடிடிலே வித்துட்டாங்க, லாபம்லாம் பார்த்து தான் இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமா பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மூணு ஆந்தலஜி ஃபிலிம் வந்து ஆக்சுவலி பொது வெளியில் வெளியிட்டாங்க அப்படின்றதுனால தான் இதை கவுண்டர் பண்ணியிருக்கோம். இதை தாண்டி இந்த ஷார்ட் ஃபிலிம்ன்ற மாதிரிலாம் நாளை இயக்குனர் மூலமாக தான் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் வந்திருப்பாரு. ஸோ அதில் வந்து நிறைய பண்ணது, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி யூடியூப்ல பண்ணது, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக அவரோட ஷார்ட் ஃபிலிம் ஸ்டோரிஸ்லாம் இருக்குது. அதில் நிறையவே வந்து நல்ல ட்விஸ்ட் அண்ட் டேனோட சூப்பராகவே இருக்கும். நம்ம கார்த்திக் சுப்புராஜோட அந்த வருஷன்றதே பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் அண்ட் டேன் தான். எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு டேரக்டருக்கும் ஒவ்வொரு சேனலில் நம்ம அடக்கிட முடியும். அந்த மாதிரி இவருக்கு வந்து அந்த ட்விஸ்ட் அண்ட் டேன்ன்றதை நம்ம தாராளமாக சொல்லலாம். கார்த்திக் சுப்புராஜுக்கு நிறைய விஷயங்கள் அவர் டேரக்ஷனில் பண்ணியிருந்தாலும் நான் இங்கே சொல்ல வர முக்கியமான விஷயமே, இவர் மூணு ஃபிலிம் ஆந்தலஜி ஃபிலிமாக ஒவ்வொரு ஷார்ட் ஸ்டோரின்ட்டு எல்லாமே பண்ணி கொஞ்சம் பெரிய வெளியில் விட்டுருந்தாலும் ஓடிடிலாம் வித்திருந்தாலும் அவர் யூடியூப்ல பண்ணது, நாளை இயக்குனரில் பண்ணது அந்த சீரிஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த சீரிஸை விட அதில் வந்த சில சீரிஸ்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். நம்ம கவுண்டரில் எட்டாவது இடத்துல பார்க்க போகிற படம் ஜகமே தந்திரம். ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த கொரோனா சுச்சுவேஷன் ஆக்சுவலி தேட்டர்லேயே வந்துடலாம், பட் ஓடிடியில் விட்டாங்க. ஆக்சுவலி ஒரு பாட்டெல்லாம் வர பெருசாக ஹிட்டாக இருந்து தனுஷ் கார்த்திக் சுப்புராஜ் காம்போ இது வந்து நம்ம ரஜினிக்கு அப்புறம் வந்து இவர் மருமனை வச்சு பண்ணுறாருன்ட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பே இந்த படத்து மேலே இருந்தது. ஆக்சுவலி அதுவும் தேட்டரில் வராமல் ஓடிடியில் வருது நம்ம வந்து ஃப்ரீயாக எல்லாரும் பார்த்துலாம் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்து ஓடிடி சப்ஸ்கிரைப் பண்ணலாம் வெயிட் பண்ணி உள்ளே போய் பார்த்தாக்கா ஆஹா மனுஷன் வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்ற அளவுக்கு இந்த ஜகமே தந்திரம் கான்செப்ட்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அந்த கேங்ஸ்டர் அப்படின்றத இவ்வளோ மட்டமாக நம்ம கார்த்திக் சுப்புராஜ் பண்ணிட்டாரே, நிறைய இடத்துல இருந்து காப்பி பண்ணி பண்ணிட்டாரே, அவருக்கான அந்த ட்விஸ்ட் அண்ட் டேன் இந்த மாதிரியான சில விஷயங்களை மட்டும் வச்சுக்கிட்டு ஸ்க்ரீன் பிளேல எந்த ஒரு எங்கேஜ்மெண்ட்டும் கொடுக்காம போயிட்டாருன்ற மாதிரி நிறைய இந்த படத்து மேலே மிக்ஸ்டுன்றது நெகட்டிவ் விமர்சனமே கொடுத்தாங்க ஆடியன்ஸ்லாம். ஆக்சுவலி இது ஓடிடியில் வந்த படம், லாபத்துக்கு தான் அவங்க வித்துருப்பாங்க. ஆனால் அந்த ரிவ்யூவாக பார்க்கும்போது கண்டிப்பாக இது வந்து ரொம்பவே ஒஸ்ட்டாக தான் போச்சு. மேபி நிறைய பேருக்கு இது தனுஷ் ஆடியன்ஸுக்குலாம் பிடிச்சிடலாம். ஆனால் ஓவராலாக பார்க்கும்பொழுது ஜெகமே தந்திரம் கண்டிப்பாக ரிவ்யூவில் ஒரு ஃப்ளாப் கேட்டகரி தான். ஸோ அதனால தான் இங்கே லாபம்ன்றது இங்கே கிடச்சிருந்தாலும் இந்த ரிவ்யூ பேசிக்கு இதை மக்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரியான ஒரு படமாக இல்லைன்றதுனால நம்ம இந்த அளவுக்கு கவுண்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் இந்த படத்தை பற்றிலாம் பேசினா நிறைய பெருசாக போயிடும். ஸோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடும், வீடியோ வர லேட் ஆகுதுன்றீங்க. நம்ம கவுண்டில் ஏழாவது இடத்துல பார்க்க போகிற படம் மெர்க்குரி. இந்த மெர்க்குரி தேட்டரில் ரிலீஸ் பண்ணார். பிரபுதேவா ஹீரோவா நடிச்சிருப்பாரு. ஆக்சுவலி இந்த பாதரச அந்த ஒரு பாதிப்புனால வந்து ஆர்ஆர் த்ரில்லர் இந்த ஒரு கான்செப்ட் வச்சு எடுத்திருப்பாரு. இந்த கான்செப்ட் எடுத்தது காரணமே நம்ம கமலோட ஒரு பேசும் படம் இருக்கும். ஆக்சுவலி லாங்குவேஜே இல்லாமல் சைன் லாங்குவேஜில் பேசுகிற மாதிரியான ஒரு கதை. அதை வந்து இம்ப்ரெஷனாக எடுத்துட்டு அது மாதிரி ஒரு படம் பண்ணணும். நாளை இயக்குனரில் மேபி பண்ணியிருப்பார் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் இந்த மெர்க்குரியை கையில் எடுத்து பண்ணார். அதுக்கு வந்து அந்த த்ரில்லர் அவர் எடுத்த அந்த கான்செப்ட்லாம் கரெக்டாக அதுக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் பண்ணார். ஆனால் தியேட்ரிக்கல் ஆடியன்ஸால் அதை வந்து பெருசாக எங்கேஜ் பண்ணிக்க முடியல. ஸோ ரொம்பவே சுமாரான ஒரு தியேட்ரிக்கல் தான் கிடச்சிது. ரிவ்யூவர்ஸெல்லாம் வந்து பாராட்டப்படலாம், ஒரு சில இடத்துல மிக்ஸ்டும் கிடச்சிருக்கும். ஸோ ஓவராலாக நம்ம கமர்ஷியல் கவுண்டனா பார்க்கும்பொழுது கார்த்திக் சுப்புராஜ் அவர் ஒரு டேலண்டடாக இந்த டைமில் வந்து இந்த மாதிரியான ஒரு படம் எடுத்து கொடுத்ததுலாம் அவரை பாராட்டினாலும் தியேட்ரிக்கெலாம் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு ஆவரேஜ்ன்றது ஃப்ளாப் கூட சொல்லலாம். நம்ம கவுண்டரில் ஆறாவது இடத்துல பார்க்க போகிற படம் இறைவி. இறைவி நம்ம கார்த்திக் சுப்புராஜோட ஃபியூச்சர் ஃபிலிமாக மூணாவது படமாக தேட்டரில் வருது. ஆக்சுவலி அவர் ரொம்பவே வந்து மிக பெருசாக வந்து செதுக்கி ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்த படம் இந்த படத்தை தாராளமாக சொல்லலாம். ஏன்னா அவரோட லைஃப்பில் நடந்த சில விஷயங்கள் இன்னும் வந்து கற்பனையான அந்த டேரக்டரோட அந்த கஷ்டங்கள்லாம் இந்த படத்தில் வச்சிருப்பாரு. அதை தாண்டிலும் ஆண் பெண் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை குறியில் நெடில், அதுக்கப்புறம் அந்த ஆணாதிக்கம், இதெல்லாம் வந்து ரொம்பவே அழகாக வேற லெவலில் மனுஷன் பேசி வச்சிருப்பாரு இந்த படத்தில். ஆனால் தேட்டரிக்கலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆவரேஜ் ஆவரேஜ் ரேஞ்சில் தான் போச்சு. ஆனால் படமாக பாராட்டுன்றது பாசிட்டிவ் ரிவ்யூஸ். ஆக்சுவலி எனக்கும் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாலும் என்னோட பர்சனல் ஃபேவரட்டாக நான் இறைவி படத்தை சொல்லுவேன். நிறைய பேருக்கு இது பிடிக்காம தேட்டரிக்கெல்லாம் ஃப்ளாப் பண்ணிட்டாலும் ஒரு கிரியேட்டராக வந்து இறைவி படம் கார்த்திக் சுப்புராஜோட ஒரு மாஸ்டர் பீஸ்னு சொல்லலாம். சரி, நம்ம தேட்டரிக்கலாக பார்க்கும்போது ஆக்சுவலி இங்கே ஒரு கமர்ஷியல் கவுண்டர் பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது இந்த படம் வந்து மெர்க்குரியை விட நான் மேலே கொடுத்துருக்கேன்னா ஆக்சுவலி மெர்க்குரியும் ஓடல, இறைவியும் ஓடல. மெர்க்குரியும் பாசிட்டிவ் ரிவ்யூ, இறைவியும் பாசிட்டிவ் ரிவ்யூ. ஆனால் மெர்க்குரியை விட இறைவிக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் ரிவ்யூ அதிகம் சொல்லலாம். ஏன்னா இங்கே கான்செப்டாக வந்து நிறைய பேரை வந்து எங்கேஜ் பண்ணுச்சு. பட் பட் அங்கே மெர்க்குரி வந்து அந்த சைலண்ட் ஃபிலிம்ன்றதே வந்து சில பேரை வந்து ரொம்ப பெருசாக கவர் பண்ணாமல் போயிடுச்சுன்னு சொல்லலாம். நம்ம கவுண்டரில் அஞ்சாவது இடத்துல பார்க்க போகிற படம் மகான். மகான் விக்ரம் அவரோட பையன் துருவ் விக்ரம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரு படம். விக்ரமோட அறுபதாவது படம் சொல்லிட்டு ரொம்பவே பெரிய லெவலில் இந்த படத்தை எதிர்பார்த்தோம். ஆக்சுவலி படம் தேட்டரிக்கல்ல வரல, ஓடிடியில் தான் வந்தது இந்த படமும். ஓடிடியில் ஒரு படம் ஃபிளாப் ஆனதுக்கப்புறம் இந்த படமும் சரியில்லை, அதனால தான் ஓடிடிக்கு வருதா அப்படின்ற மாதிரிலாம் சில கேள்விகள் வந்தாலும் படம் வந்ததுக்கப்புறம் வேற லெவலில் செம பாசிட்டிவ் ரிவ்யூஸ். ஆக்சுவலி கார்த்திக் சுப்புராஜ் வந்து அவரோட ட்விஸ்ட் அண்ட் டேன்லாம் சூப்பராக பண்ணுவாருன்றதை தாண்டி இங்கே வந்து இந்த இறைவி மாதிரி வந்து ஒரு வாழ்வியல் விஷயம்ன்றதை வந்து கரெக்டாக இங்கே மெயின்டைன் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலி அந்த மகானோட அந்த கான்செப்ட்ன்றதெல்லாம் நம்ம பேசணும்னா கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஒரு மிக திறமையான டேரக்டர்ன்றதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ அவர் நிறைய கருத்தியலை வந்து படைச்சிருக்காரு. அந்த மாதிரி ஜெகமே தந்திரம் மெர்க்குரி எல்லாம் விட்டுருங்க. ஆக்சுவலி இறைவியில் சொன்னதை தாண்டி இங்கே மகான் கருத்தியில நம்ம கருத்தில் கொள்ளணும். ஆக்சுவலி அதை வந்து அவர் இறைவி மாதிரி இல்லாமல் ரொம்பவே கமர்ஷியலாக வந்து கொடுத்துட்டாரு. அதனாலவே ஆடியன்ஸ் பல பேருக்கு வந்து இந்த மகான் ரொம்பவே செலிப்ரேஷன் படமாக போயிடுச்சு. அதை தாண்டி இந்த படம் தேட்டரிக்கல்ல வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. பட் விக்ரமுக்கு படம் நல்லாவே இருந்தாலும் தேட்டரிக்கல் ஐம்பது நாள் தான் ஓட்டுறாங்க.
ஆனால் இது ஓடிடியில் கொடுத்ததுனால ஹண்ட்ரட் டே செலிப்ரேஷன்லாம் அவங்க பண்ணியிருப்பாங்க, கேக்லாம் வெட்டி. அதே சமயம் ஓடிடிலையும் ஸ்ட்ரீமிங்கான அந்த ஒரு விஷயம்ன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக போய் ஓடிடியாக இருந்தாலும் இந்த படம் ஒரு செம சூப்பர் ஹிட்டுன்றது அந்த படத்தோட ரெஸ்பான்ஸை வச்சு அந்த படத்தோட வியூவர்ஷிப் இந்த மாதிரிலாம் வச்சு தாராளமாக சொல்லலாம். நம்ம கவுண்டரில் நாலாவது இடத்துல பார்க்க போகிற படம் Jigarthanda double X. Jigarthanda double X இப்போ தான் லேட்டஸ்ட்டாக லாஸ்ட் தீபாவளி வந்தது. ஆக்சுவலி இந்த படத்தை பற்றி நம்ம வீக்லி டாப் டென்லேயே நிறைய பேசியிருப்போம். ஆக்சுவலி மனுஷன் வந்து திறமையான டேரக்டர், நல்ல டேரக்டர்னு கார்த்திக் சுப்புராஜ் நம்ம கொண்டாடுறதுல வந்து தப்பே இல்லைங்கிறதுக்குலாம் வந்து இந்த படம் ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும். அவர் பண்ண படங்களே ஆக்சுவலி நம்ம கார்த்திக் சுப்புராஜ் பண்ண படங்கள்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டுன்றதை ஓவராலாக வாங்கி கொடுத்த படத்தில் ஜிகிர்தண்டா எப்படி நம்பர் ஒன்ல இருந்ததோ அதை தாண்டி இந்த ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ் வரும்போது ஆக்சுவலி பார்ட் டூலாம் சொதப்பதானப்பா செய்வீங்க அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு எண்ணத்தை போக்கி இந்த படமும் வேற லெவலில் பெருசாக பாராட்டப்பட்டது. ஆக்சுவலி கார்த்திக் சுப்புராஜுக்கு அந்த சினிமா மேலே அவருக்கான ஒரு வியூ இருக்கு, அதை நிறைய படங்கள்ல அவர் வந்து கையாளுவார். ஆக்சுவலி இறைவிலேயே அதே தான் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்ட் ஒன்லேயும் வந்து அதே பண்ணியிருப்பாரு. இங்கே பார்ட் டூலேயும் அந்த சினிமா சம்மந்தப்பட்ட விஷயம்ன்றதுல வந்து அவர் அந்த அளவுக்கு வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரா இல்லை மைண்டில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிறாரா என்ன விஷயம் புரியல. ரொம்பவே அழகாக பல விஷயங்களை கொடுப்பாரு. ஸோ ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ் பற்றிலாம் பேசுறதுக்கு வந்து வார்த்தைகள் இல்லை, அந்த அளவுக்கு வந்து அல்டிமேட்டட் கிரியேட்டர்ன்றதை நிரூபித்த படம். ஆக்சுவலி இந்த படம் தேட்டரிக்கில் வந்தது. தேட்டரிக்கில் வரும்பொழுது இது ரொம்பவே வந்து மக்கள் ஆதரவு நல்லாவே இருந்தது, ரிவ்யூ ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாலும் தேட்டரிக்கல் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸாக அதுக்கெல்லாம் ஏற்ற அளவுக்கு அந்த ஆடியன்ஸ் புல்லிங் கிடைக்கலன்னு தான் சொல்லி ஆகணும். எனவே ஓவராலாக தேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் அப்படியே இருபத்தஞ்சு நாள் நாற்பது நாளைக்கு மேலே வந்து தேட்டரிக்கலை இன்னைக்கு ரேஞ்சில் ஓட்டிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த படத்தோட வெற்றிக்கா ஒரு சூப்பர் ஹிட் ரேஞ்ச் வரைக்கும் சொல்லலாம். சூப்பர் ஹிட்டுங்கிறது இந்த நல்ல கதைக்கான அந்த ஒரு விஷயம்ன்றதெல்லாம் சொல்லிடலாமே தவிர கமர்ஷியலாக வந்து அதுக்கு மேலே தேட்டரிக்கல பெருசாக வெற்றி அடைஞ்சதான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு சூப்பர் ஹிட் வரைக்கும் தான் ஹிட் வெற்றிக்காக தருவேன். ஆக்சுவலி மகான் படத்தை விட நம்ம எதுக்கு ஜிகிர்தண்டாவை மேலே கொடுத்துருக்கோன்னா, மகானும் ஒரு நல்ல கதை தான், ஜிகிர்தண்டா அதெல்லாம் விட எக்ஸ்ட்ரானரி கதை. அதை தாண்டி அங்கே ஓடிடியில் ஹிட்டுன்றத தாண்டி இந்த ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ்லாம் ஓடிடியில் வந்துட்டுனா இன்னும் பெருசாக ஹிட் ஆகிருக்கும். ஸோ இன்னைக்கு இருக்கிற தேட்டர் ரெஸ்பான்ஸில் இந்த படம் இந்த அளவுக்கு ஹிட் ஆனதுனால தான் நம்ம இந்த படத்தை இந்த அளவுக்கு டாப்ல கொடுத்துருக்கோம். நம்ம கவுண்டரில் மூணாவது இடத்துல பார்க்க போகிற படம் பீஸா. இந்த பீஸா தான் நம்ம கார்த்திக் சுப்புராஜுக்கு முதல் படம் சினிமாவை பொறுத்த வரைக்கும். இதுக்கு முன்னாடி அவர் நிறைய ஷார்ட் ஃபிலிம் அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாலும் இந்த பீஸாங்கிறது வந்து இந்த நாளை இயக்குனர் அந்த ஒரு டீம் மூலமாகவே அவருக்கு தமிழ் சினிமாவில் வராரு. ஆக்சுவலி ஒரு ரொம்பவே லோ பட்ஜெட், ஆனால் ஒரு செம ஹாரர் த்ரில்லர் சப்ஜெக்ட். அப்போ ஹாரர் படம்லாம் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு ரேஞ்சில் இந்த பீஸா அந்த ஒரு களம்ன்றதே வந்து கொஞ்சம் ஆடியன்ஸுக்குலாம் வந்து புதுசாக இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த சப்தம் செவன் பாயிண்ட் ஒன்ல வந்து ரொம்பவே அழகாக பண்ணி இந்த பீஸால அவரோட ஆக்சுவலி கார்த்திக் சுப்புராஜ் வந்து எவ்வளோ நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் ட்விஸ்ட் அண்ட் டேன் அதுவும் நிறைய வந்து இந்த ஏமாத்துற மாதிரியான விஷயங்கள். அவர் படங்கிறதே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்து முடிச்சிருவார். கடைசியில் வந்து அதெல்லாம் சும்மா அப்படிங்கிற மாதிரி கடைசியில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை கொடுப்பாரு. ஆக்சுவலி அவரோட மோஸ்ட் ஆஃப் எல்லா படங்களுக்கும் நிறையவே வந்து அவர் எடுத்த முக்கால்வாசி படங்களை இந்த மாதிரி தான் கதை வச்சிருப்பாரு. அது அந்த பீஸால ஒர்க் அவுட் ஆனதுனால அவரோட ஃபியூச்சர் படங்கள் எல்லாமே அந்த மாதிரி வச்சாரா இல்லை அவரோட திங்கே அந்த மாதிரி தான் வருதான்ட்டு ஒன்றும் புரியல. எனவே பீஸான்றது தேட்டர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே லோ பட்ஜெட்டில் வந்தது. ஆனால் படம் வந்து ரொம்பவே செமையாக வந்து ஆடியன்ஸ் கிட்ட பிக்கப் ஆயிடுச்சு. ஸோ தேட்டர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஹிட் வெர்டிக்கா ஒரு சூப்பர் ஹிட்டுங்கிறது மெகா ஹிட்டுன்ட்டே சொல்லலாம். ஆக்சுவலி இந்த படத்தை பற்றி நம்ம கார்த்திக் சுப்புராஜ் பற்றி பேசணும்னா இன்னும் ரொம்ப பெருசாக போகும், நிறைய பேசாதன்றீங்க, அதனால அடுத்த கொண்டு போயிடுவோம். நம்ம கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போகிற படம் பேட்டை. பேட்டை படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம கார்த்திக் சுப்புராஜ் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி தான் பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்காரு. அதுக்கு நடுவில் ரெண்டு சுமாரான படங்கள் தான் வந்திருக்கு. ஆனாலும் கார்த்திக் சுப்புராஜ் ஒரு நல்ல டேரக்டர் அப்படின்ற அந்த நேம்ன்றது தமிழ் சினிமாவில் இருக்கதா சேர்ந்து, ஏன்னா நேஷனல் அவார்ட்லாம் வாங்கிட்டாரு. ஸோ அதன் காரணமாக நம்ம ரஜினியோட அந்த ஒரு படம் அவருக்கு புக் ஆகுது. ஆக்சுவலி இங்கே நம்ம ரஜினியோட ரசிகன் நம்ம கார்த்திக் சுப்புராஜ். ஸோ ஃபேன் பாய் படம்ட்டே சொல்லலாம் இந்த பேட்டை படத்தை. அதை விட ரொம்ப முக்கியம், நம்ம கார்த்திக் சுப்புராஜோட அப்பா வந்து ரஜினிக்கு ரசிகர் மன்றமே வச்சிருக்காரு. ஸோ அது எல்லாமே சேர்ந்து ரஜினிக்கு ஒரு படம் நம்மளது செமையா வந்து ரஜினியை பேக் ஆஃப் ரஜினின்ற மாதிரி அவருக்கு ஒரு செம படம் கொடுத்தாரு ஃபேன் பாயா. ஆக்சுவலி அந்த படம் அவரோட ஏஜுக்கும் ரஜினி ஆடியன்ஸுக்கும் பப்ளிக் ஆடியன்ஸுக்கும் இந்த படம் வந்து ரொம்பவே நல்லா பிடிச்சிச்சுன்னு சொல்லலாம். அதுவும் ஒரு பெரிய கிளாஸ்ல வந்தும் அந்த கிளாஸ் எல்லாம் ரொம்பவே வந்து சவாலாக ஹேண்டில் பண்ணி தேட்டருக்குள்ள இந்த படம் நல்லாவே ஓடிச்சு. ஸோ இந்த படத்தோட ஹிட் வெற்றியும் கேட்டீங்கன்னா ஒரு சூப்பர் ஹிட்டுங்கிறது தாராளமாக சொல்லலாம். ஸோ மெகா ஹிட்டுன்றது இந்த படத்தையும் நம்ம சொல்லலாம். ஆக்சுவலி இந்த படத்தையும் கார்த்திக் சுப்புராஜ் என்னதான் கதையெல்லாம் பண்ணியிருந்தாலும் அவரோட அந்த ட்விஸ்ட் டேன் கடைசியில் வந்து பார்த்தோன்னா நீ என் பையனே கிடையாது. ஆக்சுவலி கதை இன்டர்வலுக்கு மேலே ஒரு இதில் போயிட்டு இருக்கும். ஆனால் கிளைமேக்ஸில் வந்து அந்த அந்த இன்டர்வலில் நடந்ததெல்லாம் வந்து போய் கதையே வேற அப்படிங்கிற மாதிரி அங்கே வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் அடிப்பார். அது இங்கே பீஸால் அடிச்ச மாதிரி இங்கே பேட்டலையும் அடிச்சிருப்பாரு. அது ஆடியன்ஸ் கிட்ட ஒர்க் அவுட்டும் ஆயிடுச்சு. ஆக்சுவலி நம்ம கார்த்திக் சுப்புராஜ் என்னதான் டேலண்டா நிறைய விஷயங்கள் வந்து ஸ்க்ரீன் பிளேல ஸ்டோரி எல்லாம் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி சின்னதாக நிறைய போங்க அடிச்சும் அவர் படங்களை இட்டு கொடுத்துருக்காரு. அப்புறம் என்ன லாஸ்ட் கவுண்டில் சொன்ன மாதிரி தான் அந்த பேட்டை, இந்த பேட்டையில் ஒர்க் பண்ண கார்த்திக் சுப்புராஜ், அப்புறம் இந்த படத்தை பற்றி இந்த படத்தோட ஆர்டிஸ்ட் பற்றிலாம் நிறையவே பேசணும். ஸோ வீடியோ லென்த் எங்கேயோ போகும், அதனால ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொண்டு போயிடுமா. நம்ம கவுண்டில் முதல் இடத்துல பார்க்க போகிற படம் ஜிகர் தண்டா. ஜிகர் தண்டா நம்ம கார்த்திக் ரெண்டாவது படம். ஆக்சுவலி இந்த படத்தை தான் முதல்ல பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனால் அப்போ ஃபினான்ஷியலாக வந்து அவரால் அந்த படத்தை பண்ண முடியல. ஆக்சுவலி அவ்வளோ பெரிய பட்ஜெட் கிடையாது ஜிகர் தண்டா. இருந்தாலும் ஒரு ஆரம்ப இயக்குனருக்கு அந்த மாதிரியான ஒரு படம் அமையல. அப்புறம் ஒரு பீஸா வெற்றியை தொடர்ந்து ஒரு நல்ல நேம் கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த படத்தை ஒரு பெரிய ஸ்டார்லாம் கூட வச்சு எடுத்துடலாம். ஆனால் ஆஸ்தான நடிகரும் நண்பருமான பாபி சிம்ஹா வச்சு இந்த படம் எடுத்திருப்பாரு. ஆக்சுவலி நம்ம கார்த்திக் சுப்புராஜ் பாபி சிம்ஹாவையும் அவரோட அப்பாவையும் விட்டுட்டு வந்து ஒன்று ரெண்டு படங்கள் தான் தவிர்த்து பண்ணியிருப்பாரு இந்த பதினோரு படங்கள்லயே. சரி, இந்த ஜிகர் தண்டான்றதும் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் ஏற்கனவே சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ட்விஸ்ட் டேனு கடைசியில் வந்து இதெல்லாம் எதுவுமே இல்லைன்ட்டு ஒரு போங்கு பண்ணுவாரு. இங்கே ஜிகர் தண்டாலையும் பண்ணி வச்சிருப்பாரு. ஏன்னா ஒரு வில்லனா வந்து ஹீரோவாக்குற மாதிரி பண்ணி கடைசியில் ஒரு காமெடின்ற மாதிரி அது ஒரு போங்கு தான் அது. ஆனால் அது பீஸா பேட்டால வந்த மாதிரி கிடையாது. ஆக்சுவலி இது கொஞ்சம் வந்து ஒரு கான்செப்டாக வந்து இங்கே கரெக்ட் நம்ம ஈஸியாக இதை பெருசாக ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி இங்கே என்னதான் வந்து நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இந்த மாதிரியான போங்கு விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் அவர் பண்ணுற அந்த ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே அவரோட அந்த படத்தோட மேக்கிங் லெவல்ன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கார்த்திக் சுப்புராஜோட டேலண்ட்றது மிகப்பெரிய ஒரு அல்டிமேட் டேலண்ட் தான். ஸோ அதுக்கெல்லாம் வந்து பாராட்டி தான் தேசிய விருதே கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம பேசுறதுலாம் என்ன இருக்கு. அப்புறம் இந்த ஜிகிர் தண்டான்றதா அப்போ சித்தார்த்துக்குலாம் பெருசாக மார்க்கெட்டே கிடையாது. பாபி சிங்கெல்லாம் கேட்கவே தேவையில்ல, அவரெல்லாம் அவரெல்லாம் வந்து சாதாரணமாக தான் இருக்கார். பட் அவரெல்லாம் முன்னிலைப்படுத்தி இந்த படம் தேட்டரில் வரும்பொழுது நார்மலாக வந்திருந்தாலும் ஜிகிர் தண்டா அப்படியே வந்து ஒரு ஸ்லீப்பர் ஹிட்டுன்ட்டு தாராளமாக சொல்லலாம். ஆக்சுவலி தேட்டரிக்கல்ல சூப்பர் ஹிட் மெகா ஹிட்ன்றது ஒரு பிளாக் பஸ்டர் ரேஞ்சுட்டே சொல்லலாம். ஆக்சுவலி இல்லை பீஸா, பேட்டை, ஜிகர் தண்டா எல்லாமே வந்து ஒரு மிக சிறந்த வெற்றிகள் தான். இல்லை கவுண்டோன்றது நம்ம சில பாயிண்ட்டை வச்சு பண்ணியிருக்கோம். இல்லை நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு படம் மேலே வரலாம். ஆனால் இல்லை ரெண்டாவது இடத்துல வந்து பேட்டாவோட அந்த கமர்ஷியல் வெற்றியை பார்த்து அதை மேலே கொடுக்கறதுக்கான விஷயம் நிறைய பேர் கேட்டாலும் ஜிகர் தண்டான்றது நம்ம கார்த்திக் சுப்புராஜோட அந்த ஒரு கனவு படம்ன்றதை தாண்டி அதை பல பேர் வந்து ஏற்றுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு பாராட்டியும் வாங்கி கொடுத்த படம். ஸோ அப்படியாப்பட்ட படம் வந்து தேட்டருக்கெல்லாம் ஒரு வெற்றியாகி இருக்குன்ற ஒரு காரணத்தால் அவரோட ஃபிலிமோகிராஃபியில் நம்பர் ஒன் படத்துக்கு நம்ம இந்த படத்தை தான் தரணும்.